இந்த வாரம் லோவர் சாக்விலில் உள்ள ஒரு பொது கழிவறையில் ஒரு பெண்ணை உளவு பார்த்ததாக கூறப்படும் ஒரு நபரை அடையாளம் கண்டு கைது செய்துள்ளதாக ஆர்சிஎம்பி அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். செவ்வாய்க்கிழமை சாக்வில் டிரைவில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அதாவது ஒரு ஆண் கழிவறைக்குள் நுழைந்து ஒரு பெண் இருந்த அந்த ஸ்டோலுடைய கதவின் கீழ் தரையில் படுத்துக்கொண்டு அவரை உளவு பார்த்ததாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. வியாழக்கிழமை சந்தேக நபரின் புகைப்படங்களை வெளியிட்டு அவரை அடையாளம் கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஆர்சிஎம்பி ஈடுபட்டிருந்தது. எங்களுடைய சேனலில் கூட அந்த புகைப்படங்களை வெளியிட்டிருந்தோம். இவரை எங்கும் கண்டால் போலீசுக்கு துப்பு கொடுக்குமாறு கேட்டிருந்தோம். இந்த நிலையில் புகைப்படங்கள் வெளியிட்டதை தொடர்ந்து முப்பத்தி இரண்டு வயதான பீவர் பேங்க் பகுதியை சேர்ந்த அந்த நபர் லோவர் சாக்வில் ஆர்சிஎம்பி காவல் நிலையத்தில் தானாக முன்வந்து சரணடைந்ததாக காவல்துறை வெள்ளிக்கிழமை ஒரு புது அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இன்னும் பெயர் வெளியிடப்படாத அந்த நபர் நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவர் மீது பார்வை திருட்டு, அதாவது வயரிசம் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் அவர் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி டாட்மோத் மாகாண நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.